இங்கே பாருங்க, இதில் கிட்ட கொண்டு போய் கையை நீட்ட கூட பயமாக இருக்குது. இது செங்குளவி கூடு. இந்த இத்தினோண்டு தாங்க இருந்தது. இது வந்து நம்ம கொல்லையில் நிறைய இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய காட்டியிருக்கோம். இது வந்து இப்போ இத்தனை வருஷத்தில் இது இங்கே கிடையவே கிடையாது. எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இவ்வளோது வந்துருச்சு. இங்கே ஒரு சின்ன கூடு தான் இருந்துச்சு. நான் யதார்த்தமாக ஏதோ போய் அதில் கையை வச்சேன். ஒரு 5 இடத்துல 5 டைரக்ஷனில் என்ன விரட்டி விரட்டி போட்டு கொட்டிடுச்சு. இது வந்து இப்போ வந்து அதனால நாங்கள் இந்த பக்கத்தே வரதே இல்லை. உங்களை வந்து இப்போ எப்படி அதை கிளியர் பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளோட எலக்ட்ரீஷியன் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, நம்ம கொல்லையில் ஒரு பாலித்தீன் கவரை கையில் மாட்டிக்கிட்டு போய் அப்படியே அதை பிடிச்சி அப்படியே பிடிச்சிட்டாரு. பிடிச்சி இழுத்து அப்படியே முடிச்சு போட்டாரு. அது வந்து ஒரு சுவிட்ச் போர்டில் இருந்துச்சு, அது ஈஸியாக எடுத்துட்டாரு. பட் இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு இடத்துல இருக்கு. இதை வந்து எப்படி நம்ம சரி பண்ண போறோம்னே தெரியல. பார்த்தா நாளுக்கு நாள் அந்த அடை வந்து தேனடை மாதிரி பெருசாகிட்டே இருக்கு. அதில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 பூச்சி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கு மேலே பூச்சி இருக்கும் போல இருக்கு. ஆனால் நான் வந்து இந்த இடத்துல நின்று ஏதாவது இந்த கோழிக்கு ஏதாவது வச்சுட்டு கை கழுவுறேன், ஏதாவது பண்ணுறேன். பட் அப்போல்லாம் என்ன எந்த இதுவுமே கிடையாது. நம்ம போய் அதில் கையை வச்சா மட்டும் அப்படியே கிளம்பிடுது எல்லாமே. முன்னாடி ஒரு 4-5 இருந்துச்சு, பட் இப்போ நிறைய இருக்கு. இதை எப்படி கிளியர் பண்ண போறோம்னு தெரியல. இது மாதிரி உங்க வீட்லயும் செங்குளவிகள் கூடு கட்டியிருக்கா? ஆனால் சொல்றாங்க இந்த செங்குளவி கொட்டுறது, தேனி கொட்டுறதெல்லாம் ஏதோ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து செங்குளவி கொட்டுச்சு அப்படின்னா ஒரு வாரத்துல வந்து முட்டில வலி வரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏதோ ஒரு இதுல கூகுள் நியூஸ்ல இதுல படித்தேன். பட் அது உண்மைதான். எனக்கு இந்த ஒரு 4-5 இடத்துல கொட்டுச்சுன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து எனக்கு ஒரு 4-5 நாள் கழிச்சு கடுமையான முட்டி வலி, ரெண்டு சம்மந்தமே இல்லாம முட்டி மடக்க முடியல, கால் நீட்ட முடியல, அந்த மாதிரிலாம் ஒரு பெயின் வருது. அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன், இந்த எப்பெல்லாம் செங்குளவி எனக்கு கொட்டுச்சோ அந்த டைமிங்ல எல்லாமே எனக்கு வந்து இந்த கால் வலி இருந்திருக்கு, முட்டி வலி இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதனால இது கொட்டினா நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இதுகிட்ட நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இதை வந்து இப்போ எப்படி நம்ம வந்து இது பண்ண போறோம்னு தெரியல. நைட்ல எதுவும் புகை போட்டு இல்லை நெருப்பை வச்சு எரிச்சு அழிக்கலாமா என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல நெருப்பை போட்டு கொளுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒன்றும் பாதிக்கப்படுற மாதிரி விஷயங்கள் இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு நம்ம நைட்டில் நெருப்பு போட்டு கொளுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த நெருப்பு போட்டு கொளுத்துறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு செங்குளவிகளை எப்படி அழிக்கிறது, நம்மள அது கடிச்சிடாம எப்படி அழிக்கிறதுன்னு வழிமுறைகள் தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதை நானும் யூஸ் பண்ணிக்கிறேன்.